பாருங்கள், நம்மளோட இட்லி ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லி எவ்வளவு மல்லிகைப்பூ மாதிரி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி ரேஷன் அரிசியில் செஞ்ச இட்லியும் ரேஷன் ரேஷன் துவரம்பருப்பில் செஞ்ச அரைச்சி விட்ட சாம்பாருங்க சூப்பராக இருக்கும். இந்த இது அரைச்சி விட்ட சாம்பார் கொஞ்சம் சீக்கிரமாகவே போடுறேன். அதுக்கு முன்னாடி இட்லி மாவு அரைச்சி எப்படி பண்ணுறதுன்றதும் போடுறேன் நான். பாருங்கள், செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இட்லியை பிக்கிறேன் பாருங்கள். கடையில் கூட இப்படி சாஃப்டாக இருக்காது, சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி எப்படி ரேஷன் அரிசியில் மாவாட்டுறதுன்னு நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரேஷன் அரிசியில் இட்லி எப்படி மாவாட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த காப்பிடி உலக்கு இருக்குல்ல, இந்த உலக்கில் வந்து நான் வந்து நாலு உலக்கு ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். இந்த நாலு உலக்கு ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி காப்பிடி உலக்கில் காப்பிடி உலக்கில் நாலு உலக்கு ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். இதே உலக்கில் இட்லி குருணை இருக்குது பாருங்கள், இட்லி குருணை. இந்த இட்லி குருணையும் ஒரு காப்படி எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து ஒன்றே காப்படி எடுத்திருக்கேன். ஒரு படி வந்து ரேஷன் அரிசியும் ஒரு படி வந்து ரேஷன் அரிசியும் காப்படி வந்து இட்லி குருணை இருக்கும்ல, அந்த மாதிரி அதுவும் எடுத்திருக்கேன். மொத்தம் ஒன்றே காப்படி எடுத்திருக்கேன். அதே இதே காப்படியில் நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இதே காப்படியில் நான் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். இந்த இந்த உளுந்து எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின உளுந்து தான். இந்த காப்படி உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் இந்த ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கிறேன். இது வந்து நான் வந்து நல்லா கழுவி ஒரு நாலு மணி நேரம் இல்லது மூணு மணி நேரம், மேக்ஸிமம் நான் ரெண்டு மணி நேரத்துலேயே அரைச்சிருவேங்க. எனக்கு டைம் பார்த்து அரைப்பேன், அதனால் எனக்கு தோது பார்த்து அரைப்பேன். உங்களுக்கு எத்தனை மணி நேரம் ஊற வைக்கணுமோ பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப நேரம் நைட்லாம் ஊற வச்சு காலையில் அரைச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே புளிச்சிரும். அதனால தான் நீங்கள் வந்து நான் ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ளே நான் அரைச்சிருவேன். இப்போ வந்து நான் இதை ஊற வைக்கும் போது நல்லா கழுவிட்டு தான் ஊற வைப்பேன். அரைக்க போகும்போது அப்படியே எடுத்து போட்டு தான் அரைப்பேன். ஊற வைக்கும் போது நான் கழுவி போட்டுட்டு தான் அரைப்பேன். இதை ஒரு உளுந்தை வந்து நான் ரெண்டு இது கழுவு மட்டும்தான் கழுவேன், ரொம்ப கழுவ மாட்டேன். ஆனால் அரிசி ஒரு ஆறு ஏழு வாட்டி கழுவேன். கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா ஒரு ஆறு ஏழு வாட்டி களைஞ்சி தண்ணியில் நான் ஊற போட்டிருக்கேன். இது வந்து நான் ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே அரைச்சிடுவேன். அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம்லாம் ஊற வைக்க மாட்டேன். என்னோடய தோத்துப்படி பார்த்து நான் ரெண்டு மணி நேரத்துலேயே அரைச்சிருவேன். இப்படி ஊற வச்சுருக்கேன். உளுந்தும் பாருங்கள், உளுந்தையும் நல்லா நான் கழுவிட்டு நல்லா கழுவிட்டு ரெண்டு வாட்டி மட்டும் கழுவிட்டு நான் ஊற வச்சுருக்கேன். இந்த உளுந்து ஆட்டும் போது நான் வந்து என்ன செய்வேன்னா, மொதல் வந்து உளுந்தை தான் மொதல் ஆட்டுவேன், அதுக்கப்புறம் தான் அரிசி ஆட்டுவேன். என்னென்னு கேட்டால் எனக்கு இப்படி பா இப்படி ஆட்டினா தான் செட் ஆகும். அந்த உளுந்து ஆட்டும் போது அரிசி வந்து ஆட்டி எடுக்கும் போது அரிசி வந்து எங்கேயுமே ஒட்டாமல் ஈஸியாக ஆட்டி வலிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவும் போக நல்லாவும் இருக்கும். நம்ம அரிசியை ஆட்டிட்டு உளுந்து ஆட்டினோம்னா அரிசி கீழே இருக்கும், உளுந்து மேலே இருக்கும். நம்ம கிண்ட போகும்போது ஒரு சில சமயம் அடியிலேயே அரிசி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் உளுந்து ஆட்டிட்டு அரிசி ஆட்டும் போது அந்த உ அரிசி ஊற்றும் போது உளுந்து பூரா மேலே வந்து இது ரெண்டுமே மிக்ஸ் ஆகும். அதனால் இது என்னோடய ட்ரிக்கு. நான் ஆட்டும் போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உளுந்து ஓடிக்கிட்டு இருக்கு, அரிசி இந்த இருக்குது. நான் மொதல் வந்து எப்போவுமே வந்து உளுந்து தான் ஆட்டுவேன். இது நைஸ் ஆகிட்டு அரிசியும் ஆட்டிட்டு காமிக்கிறேன். நான் இந்த உளுந்தும் வெந்தயமும் போட்டு ஆட்டினதில் நான் இது வந்து ஒரு கப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது எதுக்குன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். உளுந்து நல்லாவே ஆட்டிருச்சு. உளுந்து நல்லா ஆட்டிருச்சு பாருங்கள். உளுந்து ஆட்டுற பதம் வந்து எப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா உளுந்து நல்லா ஆட்டிருச்சு. இது வந்து நம்ம எப்படி உளுந்து இதாக இருக்குன்றதை பார்க்கலாம். உளுந்து ஆட்டிருச்சுன்னா இங்கே பாருங்கள், இப்படி போட்டோன்னே நிற்கும். போட்டோன்னே நிற்கிதா? இதே உளுந்து நல்லா ஆட்டலைன்னா அரைக்குறையாக ஆட்டிருக்குன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் பிரிஞ்சு நிற்கும். இதே நம்ம முதல் காமிச்ச மாதிரி தான் இங்கே பாருங்கள், போட்டோன்னே நிற்கிதா? இதுதான். இல்லைன்னா நல்லா ஆட்டலைன்னா இந்த மாதிரி பதம் வரும். நான் இதுலேயே வந்து உளுந்து வந்து
ஒரு கை அளவுக்கு மட்டும் நான் பாப்பாவுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு உளுந்தங்கஞ்சி செய்ய போகிறேன். செஞ்சுட்டு நான் அதை காமிக்கிறேன். மீதத்தை நான் வலித்து வைக்க போகிறேன்.
சில பேர் கையில் இப்படியே வந்து இப்படியே இப்படியே விட்டு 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 அள்ளி அள்ளி போடுவாங்க. ஆனால் நான் வந்து எப்படி பண்ணுவேன்னா, இந்த மூடியை கழட்டிட்டு இந்த கழட்டிட்டு இந்த உள்ளே இருக்கிற உரல், அந்த உரலை வந்து நான் எடுத்துருவேன். இப்படி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்குவேன். பிளேட்டில் இந்த மாதிரி வச்சுக்குவேன். வச்சுட்டு இந்த ட்ரம்மை அப்படியே தூக்கிக்குவேன். அப்படியே தூக்கி இந்த கப்பில் நான் போட்டு அப்படியே வடிகட்டிடுவேன். ஈஸியாக முடிஞ்சிருச்சா? இதை அப்படியே சுற்றி வலிச்சு விட்டால் வே ரெண்டே நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். அம்புட்டு மாவும் அள்ளிடலாம். அதை கையை விட்டு நசுக்கிருமோ பயந்துக்கிட்டே திரியிறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக டயத்தை சேவ் பண்ணலாம்.
பாருங்கள், இப்போ நான் வந்து அரிசி போட்டிருக்கேன். அரிசி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இது என்னடா இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்காங்கன்னு பார்க்காதீங்க. இதில் ஒரு ட்ரிக் இருக்குது. இந்த அரிசி வந்து ஓடும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற டைட்டாக இறுக்கி பிடிச்சிக்கும். அதே மாதிரி ஓ ஸ்டக்காகி ஸ்டக்காகி நிற்கும். நீங்கள் போடும் போதே அரிசியை நல்லா ஊற்றிட்டிங்கன்னா, தண்ணி நல்லா ஊற்றிட்டிங்கன்னா, தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா
அது ஆட்டி முடிகிற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றணுன்ற அவசியமே இல்லை. அது பாட்டுக்கு நைஸாக ஓடி முடிச்சிடணும். இந்த மாதிரி ஓடிட்டு இருக்குல்ல, நான் கடைசி வரைக்கும் நீ தண்ணி ஊற்ற மாட்டேன், இவ்வளோ தான் தண்ணி. இது வந்து ஆட்டி முடிச்ச பிறகு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றி ஊற்றணும், கரெக்டாக மாவு வந்து பதமாக வருது. நான் வந்து இந்த சமயத்திலேயே எனக்கு தேவையான அளவு இந்த ஒரு ஒரு பிடி ஒன்னேகால் பிடி அரிசிக்கு நான் அந்த ஒரு கைப்பிடி மட்டும் உப்பு போடுவேன், அவ்வளோதான். இதுவும் சேர்ந்தே அரைஞ்சிடும். நான் அப்புறம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும் போது ஒன்றுமே போடாமல் நல்லா கலக்கி விட்டுருவேன், அவ்வளோதான். எவ்வளோ தண்ணி ஊற்றணும் கரெக்டாக வந்துருக்கு பாருங்க. நான் ஊடால பார்க்கவே இல்லை. இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் பிறு பிறுன்னு அரையணும். இன்னும் லைட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் வந்து நைஸாக அரையணும். அரைஞ்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மாவு வந்து லைட்டாக பிறுபிறுன்னு இருக்கணும். அந்த தெரியுதா, அரிசி தெரியுதா? அந்த பாருங்கள், இந்த இடத்துல தெரியுதா? இந்த மாதிரி ஒரு நர நரப்போடு இருக்கணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து நல்லா பிக்க போகும்போது நல்லா கொஞ்சம் வந்து சாஃப்டாகவும் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நர நரப்போடு இருக்கணும். ரொம்ப நைஸாக இருந்தோன்னா அடியில் மாவு வந்து இட்லி வந்து பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி ஃபீலிங்காக இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த பிறுபிறுப்போடு அரைக்கணும். பாருங்கள், நான் தண்ணியே ஊடால ஊற்றவே இல்லை. நான் அப்போ வந்து உங்கள்கிட்ட காமிச்சேன். அதுக்கு வந்து இப்போ வலிக்க வரேன், அவ்வளோதான். ஒரே வாட்டி தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்த வேலையை நம்ம பார்த்துடலாம். நான் மாவை போட்டுக்கிட்டே சமையல் பண்ணுவேன், துணி துவைக்க போயிடுவேன், துணி மிஷினில் போட ஆரம்பிச்சிடுவேன், துணி சில சமயம் முடிஞ்சிருச்சுன்னா காயப்படுவேன். இது பாட்டுக்கு ஓடட்டும்னு நான் பாட்டுக்கு வேலையை பார்ப்பேன். இப்போ நம்ம ரெண்டையும் ஊற்றிட்டு களைஞ்சி இது ரெண்டையும் ஊற்றிட்டு கரைச்சிட்டு காமிக்கிறேன். அதே மாதிரி இந்த கிரைண்டர் ஐயோ எப்பட்றா இதுல இதுல இடுக்குலெல்லாம் நல்லா மாட்டியிருக்கும், எப்பட்றா கழுவ போகிறோம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த கிரைண்டரை ஈஸியாக கழுவுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ கிரைண்டரை ஓட விட்டுருவேன். ஓட விட்டேன்னா இங்கே அடியில் உள்ள மாவு, இந்த சைடில் உள்ள மாவு, இந்த இந்த இடத்துலலாம் பிடிச்சிருக்கும்ல மாவு, அதெல்லாம் வந்து இந்த தண்ணி ஊற்றும் போதே அழகாக வந்துடும். அப்புறம் நம்ம சும்மா கழுவி விளக்கி கழுவி வச்சிடலாம், ஈஸியாகவே கழுவிடலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், நான் மாவு வந்து ஆட்டிட்டேன், கரைச்சும் வச்சுட்டேன். இதில் நிறையா மாவும் இதில் கொஞ்சோண்டு மாவும் வச்சுருக்கேன். இந்த கொஞ்சோண்டு மாவு வந்து நான் நைட்டுக்கு ஊ நைட்டுக்கு இட்லி ஊற்றுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் மாவு ஆட்டினீங்கன்னா கடைசி மாவு வரைக்கும் அப்படியே பஞ்சு போல் தாங்க இருக்கும், வேறு எந்த மாற்றமுமே இருக்காது. நம்ம உளுந்து போட்டு நம்ம எப்படி ஆட்டுறோமோ அந்த அந்த இதுக்கு மாதிரி தான் இருக்கும். எனக்கு இந்த ட்ரிக்கு யூஸ் ஆகிருக்கு, உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் நைட்டுக்கு தேவையான மாவு மட்டும் எடுத்து வச்சு நைட்டு வரைக்கும் வெளியே வைக்க போகிறேன். இந்த மாவை நான் வந்து ஒரு மணி நேரம் மட்டும் வெளியே வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஒரு பாயிண்டில் தான் நான் எப்போவுமே ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணுவேன். ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் மேலே போனால் கரண்ட் பில் அதிகமாகும். அதனால் நான் ஒரு பாயிண்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். புளிக்காத மாதிரியே நான் வச்சுக்குவேன். ஏன்னா ஒரு மணி நேரத்தில் தான் நம்ம வெளியே வச்சுருக்கோம். அது புளிக்க அந்த மாவு தீர நான் அடுத்தடுத்து ஊற்றுறதுக்கு மாவு கரெக்டாக புளிப்பாக இருக்கும். அதே மாதிரி நான் இதில் கரண்டியை மட்டும் போட்டே வைக்கவே மாட்டேன். கரண்டி ஒரு வாட்டி நான் ஊற்ற போகிற நேரம் எடுப்பேன், ஊற்றிட்டு கரண்டி எடுத்து போட்டுட்டு அடுத்த நிமிஷமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சுருவேன். இப்படி செய்கிறனால எனக்கு வந்து ஒரு வாரம்னாலும் இந்த மாவு புளிக்காது. நான் கடைசி மாவு ஊற்றுற வரைக்குமே புளிக்கவே புளிக்காது. இந்த மாதிரி நீங்களும் ஆட்டி பாருங்கள். நான் இட்லி ஊற்றும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். பாய்.
பாருங்கள், நம்ம காலையில் ஆட்டி வச்சோம். இப்போ மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. நைட்டுக்கு தேவையான மாவு மட்டும் நான் மேத்தட்டு மட்டும்தான் ஊற்ற போகிறேன். பாருங்கள், மாவை வந்து நம்ம இப்படியே தான் எடுத்து ஊற்றணும், கலக்கக்கூடாது. கலக்குனா அந்த பபுள்ஸ் பூரா இதாயிரும். இது பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். அப்படியே தான் எடுத்து வைக்கணும். அப்போ தான் அந்த பபுள்ஸ் வந்து இதாக இருக்கும். நல்லா சாஃப்டாக நல்லா பஃபியாக நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் ஊற்றிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஊற்றிருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். எடுத்து மாவை அப்படியே கலக்காமல் அப்படியே வைக்கணும், அவ்வளோதாங்க.
இப்போ வந்து நான் வந்து இட்லி கொப்பரையில் தண்ணி ஊற்றி ஹையில் வச்சு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்குதான்னு பார்ப்போம். நல்லா இந்த மாதிரி தண்ணி கொதித்த பிறகு நீங்கள் ஊற்றி வச்ச இட்லியை ஊற்றி வைங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா பஃபியாக வரும். தண்ணி ஊற்றிட்டு டக்குன்னு தட்டை தூக்கி வைக்கிறது வச்சிடக்கூடாது. அது வந்து அப்படியே சப்பி சப்பியாக வரும். இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். இது ஒரு ட்ரிக்கு. மாவு தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் வைக்கணும். வச்சுட்டு நல்லா இறுக்கமாக மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆவி பறக்கும். அந்த ஸ்மெல்லே நம்மளுக்கு தெரியும். வெந்த ஸ்மெல் நல்லா வெளியே வரும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வா, எப்படி வெந்திருக்கு பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு வாட்டி பார்த்துட்டேன் வெந்துருச்சான்னு ஊடால. அப்போ வேகாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு சூப்பராக இருக்கு பாருங்கள். இப்படி தொட்டால் அப்படியே உள்ளே போகுது பாருங்கள். இதுதான் நான் தட்டில் போட்டுட்டு காமிக்கிறேன். இட்லி எடுத்தாச்சு. இந்த இதில் லைட்டாக தண்ணி இப்படி தொளிச்சிட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டை வச்சுட்டு இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு போட்டுட்டு இந்த தட்டை எடுத்துருங்க. தட்டை எடுத்துட்டு இதில் லைட்டாக மட்டும் தண்ணி தெளிங்க. எல்லா இட்லிக்குமே தண்ணி லைட்டாக படுற மாதிரி பட்டுங்க. அப்போ தான் இட்லி ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம மெதுவாக எடுத்து பார்க்கலாம். ரேஷன் கடை அரிசியை வச்சு எக்கனாமிக்கலாக வாழ்கிற குடும்பத்துக்கெலாம் நம்ம வந்து எப்படி வாழலான்றதை ஈஸியாக பார்க்கலாம். வெளியில் கடையில் இட்லி அரிசி வாங்குறதா இருந்தால் முப்பது ரூபா நாற்பது ரூபா இட்லி அரிசி சும்மா ஆரம்பமே நாற்பது ரூபாங்க. இப்போ பாருங்கள் எப்படி நம்மளுக்கு வந்து பந்து மாதிரி வந்திருக்கு. அப்பா கொதிக்குது, பந்து மாதிரி வந்திருக்கு. நான் உங்களுக்கு லைட்டாக பிச்சு காமிக்கிறேன்
பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக வந்திருக்கு. எவ்வளோ பந்து போல் இந்த தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ வெள்ளை வெள்ளைன்னு வேறு வந்திருக்கு பாருங்கள். நல்லா இது ரேஷன் அரிசினே சொல்ல மாட்டாங்க. ஸ்மெல்லுமே
வராது. நம்ம ஏன்னா நம்ம கழுவிட்டோம் அந்த மாதிரி. இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பபுள்ஸோட இங்கே பாருங்கள், எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வாழ்கிறதே ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நம்ம சிக்கனமாக எப்படி வாழலாம்னு பார்த்துக்கலாம், ஈஸியாக பாடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லா இட்லியுமே சாஃப்டாக வந்திருக்கு. எனக்கு கடைசி மாவு இட்லி ஊற்றினாலும் இதே மாதிரி தான் பஞ்சு போல் அழகாக ஒரு இட்லி பாருங்கள், பந்து பந்துன்னு சுடுது, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. நான் நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.